ராபின் சிசி வந்து பேட்டிங். ஸோ ஃபர்ஸ்ட் பால் 2 ரன்னுங்க.
Good throw Ravikumar.
சரியாக வந்து கேப்சல் ஆகல, அதுக்குள்ளேயே வந்து பால் போட்டாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் பால் வந்து 2 ரன்.
முதல் பந்தில் இரண்டு.
செகண்ட் பால் குட் பவுலிங்க, டாட் பாலுங்க.
நல்ல ஒரு பந்து வீச்சு, டாட் பால்.
இந்த பால் பார்த்தீங்கன்னா ஒய்டுங்க.
Wide wide.
இந்த பால் ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் டாட் பாலுங்க, குத்தன இடத்துல இருந்து.
நல்ல ஒரு பந்து வீச்சு, Dot ball. Bowler.
இந்த பால் ஸ்டெப் அவுட் பண்ணி அடித்தார்.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து என்னவாக மாறும்?
என்னவாக மாறும்? 6ங்க, அங்கே 6ங்க.
6.
குட் ஷாட்டுங்க.
பந்து.
ஸோ ஃபிஃப்த் பால் ஒரு எட்ஜு பட்டு பேக் சைடில் போயிட்டு இருக்குங்க.
2 2 2.
2 ரன்கள் மட்டுமே. So last ball again step out பண்ணி அடிச்சிருக்காரு.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து என்னவாக மாறும்?
ஸோ மரத்தில் பட்டு அங்கே ஸ்டாப் ஆகிருக்கு.
இயற்கை சீற்றங்களுக்கு விழாக்குழுவினர் பொறுப்பல்ல. அங்கு ஒரு சிறந்த பிள்ளை ஆட்டம் செய்யப்பட்டு ஒரு ரன் மட்டும்.
ஒரே ஒரு சிங்கிள் மட்டும். ஓவர், ஒரு ஓவர் வந்து கம்ப்ளீட் ஆகுது. ஸோ 12 ரன் அடிச்சிருக்காங்க ராபின் சிசி. ஸோ ரெண்டாவது ஓவர் போட முத்து வந்திருக்காரு. So second over first ball good பவுலிங்க.
முதல் பந்தை நல்லத ஒரு தொடக்கம்.
ஆனால் ஓடி தான் எடுக்கணும்.
ஓடிதான்ப்பா எடுக்கணும்.
அங்கே கரெக்டாக பேக்கப் வந்தாருங்க.
விக்கெட். நல்லது ஒரு தொடக்கமே. நான் சொன்னேன் முத்துப்பாண்டி 7.
விக்கெட்டுங்க, ஒரு ரன் ஒரு விக்கெட்டுங்க. செகண்ட் பால் ஸ்டெப் அவுட் பண்ணி அடிச்சிருக்காரு. ஒரு டாப் வச்சு பவுலரே போயிட்டு இருக்காரு.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து கேட்சாக மாறுமா?
ஐயோ கேட்ச் மிஸ்ஸுங்க. கேட்ச் மிஸ், 2 ரன்னுங்க.
அங்க ஒரு மிஸ்ஃபீல்ட் செய்யப்பட்டு 2 ஓட்டங்கள் மட்டுமே.
எல்லாரும் வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
முத்துப்பாண்டி
இந்த பாலும் கேட்சுக்கான ஒரு வாய்ப்பு.
அட்டத்தை மூன்றாவது பந்து தூக்கி அடிக்கப்பட்ட பந்து கேட்சாக மாறுமா?
ஐயோ அங்கேயும் பார்த்தீங்கன்னா கேட்ச் மிஸ்ஸுங்க.
மிஸ்ஃபீல்ட் செய்யப்பட்டு மீண்டும் 2 ஓட்டங்கள்.
2 ரன்னுங்க. அகைன் 2 லைஃப் கொடுத்துருக்காங்க. இந்த பால்
விக்கெட்.
அம்பையர் சிக்னல் விக்கெட்டுங்க.
நடுவரின் விக்கெட்.
பேட்ஸ்மேனுக்கு சாட்டிஸ்ஃபை இல்லை. ஸோ நல்லா போட்டிருக்காரு. எந்த ஒரு பெரிய பவுண்ட்ரி வராமல் போட்டிருக்காரு முத்து.
இந்த பால் பார்த்தீங்கன்னா ஒய்டுங்க.
ஒயிட்.
குட் பவுலிங்க. வெளியே போட்டு உள்ளே திருப்பினாரு.
நல்லதொரு பந்து வீச்சு.
விக்கெட்டுங்க.
விக்கெட்.
குட் கீப்பருங்க.
நல்ல கீப்பிங். விக்கெட்டை எடுக்கிறது.
ஸோ கடைசி பால். ஓ, ஒரு பாடி அட்டாக்கு போட்டார், அவரே ஓட்டுருக்காரு.
நல்லதொரு பந்து வீச்சு. ஒரு ரன் மட்டும் பெற வாய்ப்பு.
ஒரு சிங்கிள் மட்டுங்க. 2 ஓவர் கம்ப்ளீட் ஆகுது.
ஓவர்.
19 ரன் அடிச்சிருக்காங்க.
இரண்டு நட்டு அவர்களுக்கு
So next bowler Roop.
வாழ வைக்குமாறு அவர்களை கேட்டுக்கொள்கிறோம்.
First ball, third over first ball. ஓ, ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸுங்க.
விக்கெட்.
ஸோ விக்கெட் கொடுத்துருக்காரு. ஸோ பேட்ஸ்மேன் அப்பீல் பண்ணிட்டு இருக்காரு.
நடுவர்கள் இருவரும் கலந்துரைந்தார். Dot ball.
So dot பாலுங்க, அது விக்கெட் இல்லை. So second ball. ஓ, குட் பவுலிங்க. அகைன் டாட் பாலுங்க. ஸோ தேர்ட் பால். இந்த பால் ஒய்டுங்க.
வீசப்பட்ட பந்து.
ஸோ தேர்ட் பால்
மூன்றாவது பந்து.
குட் ஷாட்டுங்க.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து என்னவாக மாறும்?
அங்கே வாய்ப்பே இல்லைங்க.
ஆறா நான்கா?
பவுண்ட்ரிங்க. கேப் பார்த்து தட்டி விட்டுருக்காருங்க batsman.
நான்கு.
Good shot. So fourth ball. Again அங்கேயே அடிச்சிருக்காரு.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து அது நிர்ணயிக்கப்பட்ட கிராண்டட் டூ.
பட்டு ஒன்றும் கொஞ்சம் தள்ளி போயிருக்கு. 2 ரன்னுங்க. So next ball.
அடுத்த பந்து என்ன நடுவரே?
குட் பவுலிங்க.
டாட் பால்.
டாட் பாலுங்க. So last ball. ஓ, கீழே வந்துருச்சுங்க. பட் பைஸில் ஒரு சிங்கிளுங்க.
ஒரு ரன் மட்டும் பெற வாய்ப்பு.
ஓவர். ஸோ 3 ஓவருக்கு 27 ரன் அடிச்சிருக்காங்க.
7-3 பாய்ஸ் கவனத்திற்கு.
ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோடைய கடைசி ஒரு over.
போட்டி
So last over first ball.
இறுதி ஓவரின் முதல் பந்து தூக்கி அடிக்கப்பட்ட பந்து என்னவாக மாறும்?
So அங்கே போனால் ஓடி தான் எடுக்கணும். கீப்பரே ஓட்டு இருக்காரு.
ஓடி எடுக்க வேண்டும் நண்பா, ஓடி எடுக்க வேண்டும்.
ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்.
விக்கெட்
ஒரு ரன் ஒரு விக்கெட்.
நண்பா, விக்கெட் நண்பா. ஒரு ரன் மட்டும் ஒரு விக்கெட்.
3 பேரும் ஒரே கோட்டில் நின்றுட்டு இருக்காங்க. செகண்ட் பால் வாங்கி அடிச்சிருக்காரு.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து கேட்சாக மாறுமா?
ஒரு டாப் எட்ஜ் பட்டுருக்கு. கேட்சுக்கான வாய்ப்பு. கேட்ச் மிஸ்ஸுங்க. ஸோ இங்கே வந்து குட் ரன்னிங்க. 2 ரன் கம்ப்ளீட் பண்ணுறாங்க.
2 ஓட்டங்கள்.
ஆட்டத்தின் மூன்றாவது பந்து.
இந்த பாலும் கேட்சுக்கான வாய்ப்புங்க.
மீண்டும் ஒரு கேட்ச்.
அதையும் விட்டுருக்காங்க.
மீண்டும் மிஸ்டேக், ஃபீல்டிங் mistake.
So again பார்த்தீங்கன்னா 2 ரன்னுங்க.
உன்னோட ஃபீல்டிங் தெரியல.
ஸோ கடைசி 3 பந்து. சூப்பர் டெலிவரிங்க.
நல்ல பந்து, டாட் பால்.
டாட் பாலுங்க. ஸோ 2 பால், வெரி குட் பவுலிங்க. எக்ஸ்ட்ரா பவுன்ஸுங்க.
மீண்டும் dot ball. One ball.
ஒரே ஒரு பந்துங்க. டார்கெட்டை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு பந்துங்க.
7-3 பாய்ஸின் இரண்டாம் ஓவரை சிறப்பாக வீசிய ஆட்டத்தின் இறுதி பந்து.
வா, அகேன் ஒரு ஸ்லோயர் டெலிவரிங்க.
மீண்டும் டாட் பால். இது விக்கெட்.
ஒரு விக்கெட்டுங்க. விக்கெட்டோட முடிக்கிறாங்க. நைஸ் பவுலிங்க. ஸோ 32 ரன் அடிச்சிருக்காங்க.
7-3 பாய்ஸ் அணி வெற்றி பெறலாம்.
33 target for 7-3 boys. So second half start ஆகிருச்சு. பேட்ஸ்மேன் வந்து வந்துட்டாங்க. ஸோ ஃபஸ்ட் பாலே ஒரு லெக் பைங்க.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து என்னவாக மாறும்? ஒரு ஓட்டங்களை மட்டும் பெறப்பட்டது.
ஒரு சிங்கிள்ங்க. ஸோ ஸ்ட்ரைக்கில் பார்த்தீங்கன்னா முத்து வந்திருக்காரு. குட் ஷாட்டுங்க. ஆஃப் சைடில் அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் இருக்கார்.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து என்னவாக மாறும்?
ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள்.
ஒரு ஓட்டங்களை மட்டும் பெற வாய்ப்பு. மூன்றாவது பந்து
தேர்ட் பால். ஓ, குட் ஷாட்டுங்க. ஸோ கீப்பர் வந்து அப்பீல் பண்ணிட்டு இருக்காரு.
Not out.
So not அவுட்டுங்க.
Dot ball.
dot பாலுங்க. Fourth ball. ஓ, டாப் எஜ்ஜு பொறுத்திருக்கு.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து என்னவாக மாறும்?
ஸோ கேட்சுக்கான வாய்ப்பு தான்.
அங்க ஒரு ஃபீல்டரால் மிஸ் செய்யப்பட்டு ஒரு ஓட்டங்கள் மட்டுமே.
கேட்ச் பிடிக்கல. ஒரு சிங்கிள். ஸ்ட்ரைக்கில் பார்த்தீங்கன்னா முத்து வந்திருக்காரு. அஞ்சாவது பால். அகேன் அடிச்சிருக்காருங்க ஆஃப் சைடில். குட் ஷாட்டுங்க. ஸோ அகேன் பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள்ங்க.
ஒரு பால்.
குட் பவுலிங்க. டாட் பாலுங்க. நல்ல லைனில் போட்டிருக்காரு. ஒரு ஓவர் கம்ப்ளீட் ஆகுது.
டாட் பால். முதல் ஓவர்.
4 ரன்னுக்கு போட்டிருக்காருங்க. குட் ஓவருங்க. ஸோ செகண்ட் ஓவர் போட மணி வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் முத்து. வா, குட் பவுலிங்க.
இரண்டாவது ஒரு முதல் பந்தை டாட் பால்.
ஒரு பெரிய சுற்று சுற்றினாரு. சரியாக கனெக்ட் ஆகல. டாட் பாலுங்க.
நல்லதொரு
செகண்ட் பால்
மூன்றாவது பந்து
கேட்சுக்கான வாய்ப்புங்க. ஆனால் குட் ஃபீல்டிங் அங்கே. ஒரு குயிக் சிங்கிள்.
பட் ஒரு ரன்.
தேர்ட் பால்
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து அது நிச்சயம் நிர்ணயிக்கப்பட்ட 6.
அடிச்சிருக்காருங்க. எங்கேயோ போயிருக்குங்க அது. ஆறுங்க. குட் ஷாட்டுங்க.
நல்ல ஒரு துவக்கம் மட்டை வீச்சாளரே.
ஆனால் இந்த சைடு பார்த்தீங்கன்னா லெஃப்ட்டுக்கு ஒரு சாதகமான கிரவுண்டு தான் இது. ரைட்டு தான் கொஞ்சம் லாங் டிஸ்டன்ஸு.
பால் பாய்ஸ் ப்ளீஸ்.
லெஃப்ட்டுலாம் அடிக்கலாங்க. குட் ஷாட்டுங்க.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து விசில் மாறு.
இந்த பாலும் அடிச்சிருக்காருங்க. அதுவும் ஆறுங்க.
Ready ball,
back to back 2 six அடிச்சிருக்காருங்க.
Ready பால்.
வேற லெவல் பேட்டிங்க. இந்த பால் ஒரு டாஸ் பாலுங்க, ஒய்டுங்க.
தூக்கி வீசப்பட்ட பந்து அகல பந்து உதிரி.
ஸோ ஃபிஃப்த் பால்
ஆட்டத்தின் அடுத்த பந்து தூக்கி அடிக்கப்பட்ட பந்து என்னவாக மாறும்?
டாஸ் பாலுங்க. ஒரு கேட்சுக்கான வாய்ப்பா இல்லைங்க, மரத்தில் பட்டு டிவேட் ஆகிட்டு இருக்கு.
ஒரு ரன் மட்டும் பெற வாய்ப்பு.
சிங்கிள்.
நல்ல ஒரு மட்டை வீச்சு.
கடைசி ஒரு பந்து இருக்கு இன்னும். அடிச்சிருக்காரு, ஒரு எட்ஜு பட்டு இருக்கு, கேட்சுக்கான வாய்ப்பு.
அடிக்கப்பட்ட பந்து என்னவாக மாறும்? அங்க ஒரு சிலிண்டர் ஃபீல்டரால் மிஸ் செய்யப்பட்டு ஒரு ஓட்டம் மற்றும் இரண்டு ஓட்டம்.
ஸோ அங்கே ஒரு மிஸ்ஃபீல்டு. இங்கே பார்த்தீங்கன்னா 2 ரன்னுங்க. ஸோ 2 ஓவர் வந்து கம்ப்ளீட் ஆகுது. ஸோ 2 ஓவருக்கு பார்த்தீங்கன்னா 21 ரன் அடிச்சிருக்காங்க 7-3 பாய்ஸ்.
அட்டு
இன்னும் 12 பாலுக்கு 12 ரன் அடிக்கணும்.
12க்கு ஸ்டார்ட் மலாக்கே.
ஃபர்ஸ்ட் பால் அடிச்சிருக்காரு, அங்கே போனால் ஓடி தான் எடுக்கணும்.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து நண்பா துடி நிர்ணயிக்கப்பட்ட 2.
2 ரன்கள்ங்க. இந்த பால் அடிச்சிருக்காரு, ஆஃப் சைடில் போயிருக்கு.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து ஒரு ஓட்டங்களை மாத்திரம் பெற உள்ளது.
ஸோ இங்கே சிங்கிள் ஸ்ட்ரைக்கில் முத்து வராரு. கீழே டிஃபெண்ட் பண்ணி ஆடுறாங்க, ஏன்னா வந்து ரன்னு கம்மியாக தான் இருக்குது. ஸோ அதனால்
மீண்டும் ஒரு சிங்கிள்.
சிங்கிள்ங்க. இந்த பால் வாங்கி அடிச்சிருக்காரு.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து என்னவாக மாறும்?
அங்கே ஒரு நல்ல டேக்கனுங்க, விக்கெட்டுங்க.
விக்கெட். அங்க ஒரு சிறந்த பில்டரால் விக்கெட் என்ற முறையில் வெளியேறுகிறார் 7-3 பாய்ஸ் நம்பிக்கை நாயகன்.
விக்கெட்டாக வெளியேறின்னு இருக்காரு. நல்லா அடிச்சிருந்தார், 2 சிக்ஸ் அடித்தார், பெரிய ஷாட்டு. விக்கெட்டாகி வெளியேறின்னு இருக்காரு. குட் டிஃபென்ஸுங்க. ஸோ அங்கே பவுண்ட்ரிக்கான சான்ஸ் அங்கே போகல.
நான்கும் கிடையாதுப்பா, பால் ஸ்டாப் ஆயிடுச்சு. 2 ரன்கள் மட்டுமே.
ஸோ 2 ரன்னுங்க.
6.
ஸோ இன்னும் பார்த்தீங்கன்னா 7க்கு 6 ரன் அடிக்கணும். 7 பாலில் 6 ரன். ஒரு டாப் எட்ஜுங்க, 2 ரன்கள்ங்க. ஆஃப் சைடில் அடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தாரு, ஆனால் அடிக்க முடியல.
சிறந்த ஒரு மட்டையாளர். மீதமுள்ள 6 பந்துகளில்
இன்னும் 6 பாலுக்கு 4 ரன் அடித்தா 7-3 பாய்ஸ் வெற்றி. ஃபர்ஸ்ட் பால் ஒரு ஸ்லோயராக போட்டிருக்காரு, கரெக்டாக டிஃபென்ஸ் பண்ணி போயிட்டார் முத்துராசு.
நல்ல ஒரு துவக்கம் மட்டை வீச்சாளரே.
சிங்கிள்ங்க. இன்னும் 3 ரன் அடிக்கணும்.
5 வாரி வழங்கிய அன்பு உள்ளம் திரு கே பாபுஜி, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் கந்திலி அவர்களை வருக வருக வருக.
இன்சைடு எஜ்ஜுங்க, நல்லா தேக்கிட்டார் கீப்பர். ஸ்லோயராக போட்டிருக்காரு.
அகேன் ஒரு ஆப்செல் அடிச்சு போயிட்டு இருக்காரு.
ஒரு ரன் அடித்தால் மேட்ச் டிரா.
சிங்கிள்ங்க. இன்னும் 2 ரன் அடிக்கணும், ஒன்று அடித்தா ட்ரா.
மூன்று பந்து.
ஓ, குட் ஷாட்டுங்க. கேப்பில் தட்டி விட்டு ஓட்டாரு.
மட்டையாளரே, அது என்ன?
ஸோ மேட்ச்சை வின் பண்ணுறாங்க 7-3 பாய்ஸ்.
அந்த பால் எடுத்து
நல்லா போச்சுங்க மேட்ச்சு.
7-3 பாய்.
குவார்ட்டரில் வின் பண்ணி செமிக்கு போகிறாங்க.
நான் ரைனா பாய்ஸ்.